மற்ற இது சாவச்சேரி சாவச்சேரி சாவச்சேரியாக வந்துட்டீங்களா? என்ன எத்தனை பேர்? பத்து பேர் நிற்கிறீங்களா? ஆ சரி, அஞ்சு பேர். ம், சாவச்சேரி ஆக்கள் கூட்டாக விடுங்க, அஞ்சு பேர். சண்முகம் ராகினி வந்துட்டாவா? ஆ நில்லுங்க. மற்ற மற்ற தெய்வேந்திரன் கணேசன்
சண்முகன் ராகினி.
இல்லை போருங்க, இல்லை யூடியூப் சரி ஓகே. அனைத்து தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இன்றைய தைத்திருநாள் நன்னாளை முன்னிட்டு ஏர்மனூர் இரக்கத்தின் இல்லம் நண்பர்களூடாக எமது பணிகள், அதாவது வந்து இணுவையில் சுயரிசி எனும் பசி தீர்க்கும் பணிகளுக்கு ஏர்மனூர் இரக்கத்தின் இல்லம் நண்பர்களூடாக கிடைக்கப்பெற்ற ஒரு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரத்தி நானூறு ரூபா நிதி மூலம் ஐம்பத்தி ஐந்து உறவுகளுக்கு உலர்ணவு பொருட்களை வழங்க உள்ளோம். அந்த வகையில் சாவகச்சேரி, கட்டுடை மற்றும் கீரிமலை மற்றும் ஓட்டுமடம், பொம்மை வழி, மானிப்பாய் போன்ற பிரதேசங்களில் உள்ள மிகவும் பின்தங்கிய வறுமை கோட்டுக்குட்பட்ட உறவுகளை அழைத்து வந்து எமது பணிமனையில் இந்த உலர்ணவுப் பொருட்களை வழங்க உள்ளோம். இந்த உதவிகளை வழங்கிய நல்லுள்ளங்கள் நலமோடு வாழ ஆண்டவனை மனதார வேண்டி எமது பணிகள் ஆரம்பமாகின்றன.
சாவகச்சேரி சண்முகம் ராகினி.
சாவகச்சேரி பிரதேசத்தில் வந்திருக்கின்றார்கள். ம்.
பேக் மாதிரி தான் வந்து.
ஓ அங்கே இல்லைங்க, பேக் நல்ல பேக் தானாக்கா பிடிச்சி ஒரு உங்களுக்கு வேறு பேக்கில் வாங்க.
ஜெகதீஸ்வரன் தனலட்சுமி.
ம்
தெய்வேந்திரன் கணேஷ்.
தனேஸ்வரி மூன்று.
செல்லையா மகேஸ்வரி. ஓயன் ராஜிதா.
தென் ஃபோட்டோ எடுங்க. ம் ம் அக்கா பேக் எல்லாம் நல்ல பேக் தானாக்கா ஒரு பேக் சின்ன ரோட்டு சரியானு. அடுத்தது இந்த உங்களோட உங்களுடைய
மானிப்பாவூர் மானிப்ப பாலதுர்கா.
பாலதுர்கா வாங்கோ.
பாலதுர்கா.
ம்
சோதிநாதன். சுகந்தினி சுகந்தினி.
பேக் உரையா கிடக்கிறத வச்சு கட்டி கட்டு கட்டி கொண்டு கட்டிக்கணும்.
ராதியா.
வாங்க ராதியா.
பாலரூபா.
வளருவாங்க.
அடுத்தது வேறு வேறு தங்கச்சி சரி போட்டிருங்க. ம் ம் சரியா.
ராசாத்தி குணம் அது.
ராசியக்கா உங்களோட டீம் வந்துட்டா
மிக ருசியாக ஒவ்வொரு கிழமையிலும் ரெண்டு மூன்று நாளாவது எங்களோட கிராமத்துக்கு உணவுகளை கொடுத்து ஆறுதல் படுத்தி வந்து கொண்டிருக்கிற சிவருசி அண்ணாவுக்கு எனது நன்றி.
வராங்களே. எவ்வளோ வந்துட்டாங்க?
உணவுகள் மிகுதியானால் நம்மிடம் தாருங்கள், பசியோடு இருப்பவருக்கு கொடுப்போம். இதுதான் அவருடைய தொலைபேசி இலக்கம். இந்த தொலைபேசி இலக்கத்துக்கு நீங்கள் அவரை தொடர்பு கொண்டு மேலே விவரங்களை பெற்றுக்கொள்ளுங்கள்.